நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
மானாமதுரையில் பிரேமலதா விஜயகாந்த் பரப்புரை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உங்களை தேடி உங்கள் இல்லம் நாடி என்ற தலைப்பில் பரப்புரை செய்தார். அப்போது தமிழகத்தில் வரும் தேர்தலில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்றும், ஆட்சியில் அதிகாரத்தை பங்கு கொடுக்கும் கட்சியோடுதான் கூட்டணி வைப்போம் என்றும் கூறினார். மேலும் இந்திய தேர்தல் ஆணையம் எஸ் ஐ ஆர் முறையை கொண்டு வந்து வாக்காளர்களின் வாக்குகளை திருடுவதாகவும் குற்றம் சாட்டினார். அதற்கு இடம் கொடுக்காத வகையில் அனைத்து வாக்காளர்களும் தங்களது வாக்குரிமையை புதுப்பிக்க வேண்டும் என்றும், அருகில் உள்ள வாக்குச்சாவடியை அணுகி தங்களுடைய வாக்குடன் தேமுதிக நிர்வாகிகள் எல் கே சுதீஷ், மாவட்ட செயலாளர் திருவேங்கடம், ஒன்றிய செயலாளர் தர்மராமு, நகர செயலாளர் அழகு விஸ்வநாதன் ஆகியோர் ஏற்பாடுகள் அனைத்தும் செய்திருந்தனர். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் தினேஷ்குமார்.